இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போட்டது தான். என்னென்னா அப்போ என்னால் சொல்ல முடியாத சில விஷயத்தை இந்த வீடியோ சொல்லலாம் தான் இப்போ போடுறது. இது கல்யாண நாளுக்கு நான் கட்டின சாரி வந்து புதுசு கிடையாது, ஆல்ரெடி ஒன்ஸ் கட்டுன்னு தான் எடுத்து கொடுத்தாங்க. பட் வந்து ப்ளவுஸ் எனக்கு ஸ்டிச் ஆகி வரலை. பரவாயில்ல இருக்கட்டும், அதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒன்ஸ் கட்டுன்னு எடுத்து கட்டினேன். ஃபஸ்ட்டில் எனக்கு சாரீ கட்ட தெரியாது. இந்த யூடியூபுக்காக சின்ன சின்ன விஷயமா என்னை மாற்றுன்னு தான் இந்த அளவுக்காவது கட்டுறேன், இந்த வரைக்குமே எனக்கு போதும் அப்படின்ற அளவுக்கு தான் எனக்கு இருக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கல்யாண நாளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கோயிலுக்கு போக மாட்டோம். நாங்கள் போ வந்து சமர்ப்பணம். சமர்ப்பணன்றது என் பையன் என்றைக்கு பிறந்தானோ அதுலேருந்து எங்கள் கூட வந்தது தான். பையனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டேக்கே வந்து நாங்கள் அங்கே போனோம். அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருந்தோம். ரெண்டு பசங்களுக்கும் போயிட்டே இருந்தோம். நடுவில் கொஞ்சம் கஷ்டம் வந்ததுக்கப்புறம் நிறுத்தி வச்சோம். ஏன்னா எங்களால் எங்களை பார்த்துக்க முடியலன்றப்போ அங்கே கொடுக்கறதுக்கான வசதி எங்களுக்கு இல்லை. இப்பயுமே வந்து நாங்கள் வசதியெல்லாம் கிடையாது, நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். என்னென்னா நம்ம டெய்லியும் கொடுக்க போகிறதில்ல, இயர்லி ஒன்ஸ் தானே கொடுக்க போகிறோம். அதில் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. எவ்வளோ செலவு பண்ணுறோம், அதில் மிச்சம் பண்ணி அவங்களுக்கு ஒரு வேளை போகிறதுல நமக்கு ஒன்றும் இதுவாகிட போகிறதில்ல. எங்களுக்குமே ஆசை தான் நிறைய செய்யணும், எல்லாருக்கும் செய்யணும்னு சொல்லிட்டு. ஆனால் கடவுள் நமக்கு அதுக்கான இது கொடுக்கணும்ல. ஆனால் எங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை செய்வோம். நம்ம தானத்திலே வந்து அன்னதானம் தான் பெரிய தானம். நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம். அங்கே வந்து குழந்தைங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கு பிஸ்கெட்டு சாக்லேட் அதெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு உள்ளே வந்து எந்த வீடியோவும் எடுக்கலை. ஏன்னா அங்கே எடுக்கவே மனசே வராது நமக்கு. ஏன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக அவ்வளோ அமைதியாக இருக்கும். போனால் கூட பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருக்க தோணாது. போதும் போகலாம், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். போயிட்டு கொடுத்துட்டு நாங்கள் வந்து அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனோம். இந்த கோயில் வந்து நான் சொன்ன மாதிரி தான் சின்ன கோயில். இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இங்கே வளர்ப்பிறை சஷ்டி தான் ஃபேமஸ். கோயிலுக்குள்ளவே அந்த துணியை வைப்பாங்க. வளர்ப்பிறை சஷ்டி அப்போ மட்டும் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த நூறுரூபா கொடுத்து அந்த துணியை வாங்கிட்டு சாமி கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சுருப்பாங்க. அங்கே நம்பரோடு இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா மட்டும்தான் தெரியும். நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. நான் வீடியோ இது வரைக்கும் எடுத்ததுக்கு அது கோயிலுக்குள்ளே இதுவுமே உங்களுக்கு சொல்லலாம் தான் எடுத்தேன். அங்கே போய் அதை கட்டிட்டு அடுத்த வளர்ப்பிறை சஷ்டிக்கு போயிட்டு இந்த துணியை கட்டிட்டு வேறு துணி நம்ம கட்டணும். அதுவுமே அப்படி அர்ச்சனை பண்ணி தான் கட்டுவாங்க. அதை கட்டணும். இந்த மாதிரி நம்ம பிரச்சனை தீர்க்கும் பண்ணுங்க. நம்ம பிரச்சனை கண்டிப்பாக தீரும். எனக்கு பெரிய பிரச்சனை, என்னை தீரவே தீராதுன்னு நினச்சேன். அப்படியாப்பட்ட பிரச்சனை எனக்கு ஆறு மாதத்தில் முடிஞ்சது. அந்த துணி எடுத்துகிட்டு வந்து உங்கள் பீரோவிலே வச்சுக்கோங்க. பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் வாசல்லையும் கட்டிக்கலாம், இல்லை கடல்லையும் விடலாம்னு சொல்லுவாங்க. நான் வீட்டு பீரோவிலே வச்சுக்கிட்டேன்.